ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மலை மேலே இருக்கிற கோவிலை பற்றி. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ranipet மாவட்டம் லாலாப்பேட்டையில் இருக்குது. இந்த கோவிலுடைய பெயர் வந்து kanchanagiri malai. காஞ்சனேஸ்வரர் தான் இங்கே இருக்கிற சுவாமிகள். இந்த காஞ்சனேஸ்வரர் சுவாமி வந்துட்டு பார்த்திங்கன்னா வெட்ட வெளியில் இருக்கிறாரு. இவருக்குன்னு கோவில் கிடையாது, மேற்கூரை இல்லாமல் வெட்ட வெளியிலே இருக்கிறாரு. அதுதான் இங்கே இருக்கிற ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்துட்டு சில புனரமைப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நோண்டும் போது, அங்கே இருக்கிற மலைகளை தோண்டும் போது அங்கே இருக்கிற மலையிலேருந்து சின்ன சின்ன சிவலிங்கங்கள் கிடச்சிருக்கு. ஒன்று ஒன்றா அதை கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக அதை கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது 1008 இருந்திருக்கு. ஸோ 1008 சுயம்பு லிங்கம் அந்த மலையிலேருந்து கண்டெடுக்கப்பட்டு அதுவும் இந்த காஞ்சனேஸ்வரர் பக்கத்திலேயே ஃபுல்லாகவே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்துட்டு லாலாப்பேட்டையிலேருந்து உள்ள கிராமத்துக்கு நடுவில் நல்லா சுற்றி பார்த்திங்கன்னா வயல்வெளி, இயற்கை சூழல் சூழ்ந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மலை வந்துட்டு டக்குன்னு ஏறிடலாம், அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஏறக்கூடிய மலை தான். மேலே வரைக்கும் பஸ்ஸு, வேன், கார் எல்லாமே போகும். ஸோ தாராளமாக நம்ம ஓன் வெஹிக்கிள் இருந்ததுன்னா மேலே வரைக்கும் போய் இறங்கி அழகாக சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இல்லைனாலும் நம்ம இந்த வாகனங்கள் போகிறதுக்காக இருக்கக்கூடிய பாதையிலேயும் நடந்து போகிறதுனாலும் போகலாம். இல்லைனாலும் தனியாக ஒரு பாதை இருக்குது படிக்கட்டுகளோட, அந்த பக்கமாகவும் நடைபாதை பாதசாரிகள் வந்து ஏறி போகலாம். இந்த கோவிலுக்காகவே ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாலாப்பேட்டைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கதா திருவல்லம் வில்வநாதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் இருக்கிற வில்வநாதீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அந்த காலத்தில் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் இல்லை சிவாச்சாரியர்கள் வந்து இந்த kanchanagiri மலையில் உள்ள தெப்பத்தில் வந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அவ்வளவு ஒரு சிறப்பு. இந்த மாதிரி அர்ச்சனைக்காக அபிஷேகத்துக்காக தண்ணி எடுக்கும் போது அந்த மலையில், அதாவது kanchanagiri மலையில் கஞ்சன் அப்படின்ற ஒரு அசுரன் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவாச்சாரியர்களை வந்து பயமுறுத்தி திட்டி இங்கே வந்து தண்ணி எடுக்கக்கூடாது, இது என்னுடைய மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே சிவாச்சாரியர்கள் மனம் உடைஞ்சு போய் வில்வநாதீஸ்வரர் கிட்ட போய் முறையிடும் போது வில்வநாதீஸ்வரருடைய கட்டளையை ஏற்று அங்கே இருக்கிற நந்தி தேவர் இந்த kanchanagiri மலை நோக்கி வர்றாரு. வந்து கஞ்சனிடம் போர் புரிஞ்சு கஞ்சனை வந்துட்டு வதம் செய்கிறாரு. வதம் செஞ்சு அதுக்கப்புறமா வந்துட்டு சிவாச்சாரியர்கள் வந்து திரும்பவும் அந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிற வழக்கம் வந்து நடைமுறைக்கு வருது. இப்படியாக இப்படி ஒரு புராண கதை இருக்குது. மேலும் அந்த வில்வநாதீஸ்வரர் கோவிலில் இருக்கிற நந்தி தேவர் இருப்பினும் ஒருவேளை இந்த கஞ்சன் வந்துட்டு திரும்பவும் சுவாமிகளை வந்துட்டு ஒருவேளை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ண வரலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணாருன்னா, எல்லா கோவில்கள்லேயும் நந்தி வந்துட்டு சிவபெருமானை நோக்கி இருப்பாங்க. ஆனால் இந்த வில்வநாதீஸ்வரர் கோவிலில் மட்டும் முதுக காமிச்ச மாதிரி, அதாவது சிவபெருமானை நோக்கி இல்லாமல் எதிர் திசையில் வாசலை நோக்கி அந்த கஞ்சன் வந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டுருப்பார். ஸோ இது ஒரு சிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த நடைபாதை வழியாக போகிற வழியில் ஒரு வற்றாத சுனை ஒன்றும் இருக்குது. அந்த சுனை பக்கத்தில் தான் இந்த கஞ்சனை வந்துட்டு வதம் செஞ்சதாக சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல நந்தி தேவருடைய பாத சுவடுகள் இது எல்லாமே பாறையில் பதிஞ்சு இருக்கிறதாவும் அது இன்றளவும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்றது வந்து மேலும் ஒரு சிறப்பு. இது மட்டும் தானா அப்படின்னா இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேலே வந்துட்டு நம்ம போன உடனே காஞ்சனேஸ்வரர் வெட்டவெளி பரபிரமமாக காட்சி தந்துட்டு இருக்கிறவர் நம்ம சுவாமிகளை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போனோன்னா உள்ளே ஒரு விநாயகர் கோவில், அதை ஒட்டி முருகன் கோவில் ஒன்று இருக்குது. அந்த முருகன் கோயில்லையும் அடுத்து கடந்து நம்ம நடந்து போனோன்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்னதாக ஒரு ஐயப்பன் கோவில், கன்னிமார், இப்படி நிறைய சுவாமிகள் மேலே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்கள் அத்தனையும் கனெக்ட் பண்ணுற விதமாக நடுவில் பார்த்தீங்கன்னா ஜோதிர்லிங்கம் வந்து ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஜோதிர்லிங்கம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருப்பார், ரொம்பவே அழகாக இருப்பார். இந்த ஜோதிர்லிங்கத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருவாசகம் படித்து முற்றோதல் நடைபெறுது. முற்றோதலுக்கு வர்ற பக்தர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அமைதியான சூழலில் ரொம்ப அற்புதமாக இருக்க இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, இன்னும் மலை மேலே ஏறி போனோன்னா கொஞ்சம் கரடு முரடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாதைகள் இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஏறி போகிற வகையில் தான் இருக்கும், லேடிஸே ஏறி போகலாம். ஸோ அந்த மலை மேலே ஏறி போய் பார்த்தோம்னா அங்கே ஒரு பாறை இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கல்லில் ஒரு சின்ன கல் எடுத்து அடித்தோன்னா அப்படியே வெங்கல மணியிலேருந்து வர்ற மாதிரி அப்படி ஒரு ஓசை இருக்கும். அந்த mani parai ஒன்று இருக்குது, அதுவும் ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தோறும் இங்கே வந்துட்டு அன்னதானம், நைட்டில் வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. 6 மணிலேருந்து நைட்டு வந்து ஒரு 8-9 மணி வரைக்கும் அன்னதானம் போயிட்டுருக்கும். யார் வேணுமானாலும் சாப்பிட்டுக்கலாம், பரிமாறலாம், வேலைகள் செய்யலாம். பௌர்ணமி இரவு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு யாகம் நடந்து அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு திருவாசகம் படிப்பாங்க. நைட்டு ஏகப்பட்ட பேர் தங்கியிருப்பாங்க. முக்கியமாக வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு மேலே வரவும் முடியாது, கீழே போகவும் முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும். ஏன்னா இந்த மலை மேலே இருக்கிற ஒரு அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஜீவசக்தி அப்படின்றது வந்துட்டு அவ்வளவு பேரையும் ஈர்த்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ இப்படியாகப்பட்ட மலைக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பனிக்காலத்தில், அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே ஏறி போய் நின்னா மினி ஊட்டினே சொல்லலாங்க. அப்படி ஒரு பச்சை பசேர்னு மலையோட சரிவுகளில் இருக்கிற அந்த மரங்கள் பார்க்குறதுக்கு ஒரே நேர்கோட்டில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா லீவ் நாளில் சாப்பாடெல்லாம் கூட குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு சம்டைம்ஸ் போயிட்டு வருவோம் இந்த பனிக்காலத்தில். ஸோ அந்தளவுக்கு அழகாக இருக்கிற இந்த மலைக்கு நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறை வந்துட்டு போனீங்கன்னா அது நீங்கள் செஞ்ச பாக்கியமாக இருக்கும்.
மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியும்னாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஓ, மாறுது, சவுண்ட் மாறுது. வெங்கலம்.